ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா?
இந்த வீடியோவில் நாம் ஒடிஷாவோட கல்ச்சரில் ஒரு விஷயம், மாடு இறந்துட்டா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லுவாங்க ஒடிஷாவோட கல்ச்சர் பற்றியும் சில வீடியோஸ்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து மாடு இறந்த அப்புறம் ஃபோட்டோலாம் பிடிக்கக்கூடாது, அதனால வேண்டான்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய வந்து ரொம்ப மாடு இறந்துட்டா ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயமா பண்ணுவாங்க ஒடிஷாவில். அதனால ஃபோட்டோஸ்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதனால நானும் ஃபோட்டோ எடுக்கல. நான் வந்து அப்படியே சொல்லிடுறேன் என்னென்னு சொல்லி. என்னன்னா மாடு இறந்த அன்னைக்கு அந்த மாடு வந்து கயிறு கட்டியிருப்பாங்க இல்லையா கழுத்துல, அந்த கயிறு வந்து ஒரு கொம்பு மாதிரி அடிச்சுட்டு அதில் கட்டியிருப்பாங்கல்ல, அது வந்து கட்டி இருக்கும்போது மாடு இறந்துட்டா ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி ஒடிசால சொல்லுவாங்க. அப்படி கட்டி விடாம ஒரு சில மாடு வந்து அப்படியே அவுத்து விட்டுருவாங்க இல்லைங்களா, சுத்திட்டு எல்லா பக்கம் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி டைம்ல இறந்துட்டாங்கன்னா கொஞ்சம் வேற மாதிரி ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணுவாங்க. ஆனா அந்த கயிறுல வந்து அந்த கொம்புல வந்து அடிச்சு கட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த டைம்ல மாடு இறந்துட்டா ரொம்ப பெரிய விஷயங்க, அது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து எங்க வீட்டுல அதாவது கொஞ்சம் சொந்தம்னு சொல்லாமே ஒரு வேற மாதிரி, அவங்க வந்து பெரியவங்க, எங்க வீட்டுக்காரோட அண்ணா வேணும், பெரியப்பா பையன் அந்த மாதிரி. அவங்க வந்து இந்த மாதிரி மாடு கட்டியிருந்தாங்க எங்கள் வீட்டு பின்னாடி, அதாவது எங்களோட நிலத்துல கட்டியிருந்தாங்க. நாங்கள் இருக்கிற இடம் தான் எங்களோட நிலத்துல அவங்க கட்டியிருந்தாங்க. அந்த இடத்துல கட்டியிருந்ததுனால அந்த பாவம் வந்து மாடு கட்டியிருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாரம் ஃபுல்லாக அந்த 11 நாள் காரியம் பண்ணுற வரைக்கும் மாடுக்கு வந்து காரியம் பண்ணுவாங்க. அதை வந்து பார்க்க கொஞ்சம் கேட்க கொஞ்சம் புதுசாக இருந்தது. அதனால தான் நான் சரி வீடியோவாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கல்ச்சருக்காக இதை கண்டிப்பாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ பண்ணியிருக்கேன். மாடு வந்து ஃபர்ஸ்ட் இறந்த அப்புறமா எடுத்துகிட்டு போயிட்டு புதைச்சிருவாங்க. பூவெல்லாம் வச்சு அந்த மணியெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு ஒரு இடத்துல புதைச்சிருவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் மண் எடுத்து வச்சுப்பாங்க. 11 நாள் காரியத்தில் அந்த மண் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஃபர்ஸ்ட்டு அன்னைக்குலேருந்து 11 நாள் இல்லை 21 நாள் 15 நாள் இந்த மாதிரி வந்து ஐயர் சொல்லுவாங்க. அந்த புரோகிதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட போய் கேட்கணும். இந்த மாதிரி நாங்கள் மாடு கட்டி வச்சிருந்தோம், கட்டி வச்சிருக்கும் போது இறந்துட்டாங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டுட்டு வந்த அப்புறமா இவங்களுக்கு வந்து 11 நாள் சொல்லியிருந்தாங்க. 11 நாள் வந்து எதுவும் சாப்பிடாம, அதாவது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஆனியன் அதுக்கப்புறம் கார்லிக் சாப்பிடக்கூடாது, சாதம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் சாப்பிடணும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து விரதம் எடுத்தாங்க. இந்த விரதத்தை நானும் எடுத்தேன். எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட நிலத்துல, அதாவது எங்க இடத்துல வந்து அவங்க கட்டியிருந்தாங்க. இப்ப நாங்க இருக்கிற இடத்துல அவங்க கட்டியிருந்ததுனால மாடு இறந்த அப்புறமா நான் தான் பார்த்தேன். ரொம்ப நேரமா ஒரே இடத்துல படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் கால் பண்ணி அவங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி கட்டிட்டு போனீங்க, அதுக்கப்புறம் ஒரே இடத்துல தூங்கிட்டு இருக்காங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்துட்டு சொன்னாங்க இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதை பார்த்ததுனால ஃபர்ஸ்ட், அதாவது மாடு இறந்த உடனே நான் தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அதனால இந்த காரியத்தை வரைக்கும் நானுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஆனியன் கார்லிக் சாப்பிடக்கூடாது, சாதம் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் சாப்பிடணும். அதுக்கப்புறமா வந்து நேற்று வந்து சுத்தமாக சாதம் சாப்பிடல, வெறும் வந்து இந்த என்ன டிஃபன் அந்த மாதிரி இல்லை, ஜஸ்ட்டு பழங்கள், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும். நேற்று இன்னைக்கு காரியம், அதனால நேற்று வந்து இந்த மாதிரி பண்ணணும். இன்னைக்கு வந்து காலையிலேருந்து நான் எதுவும் சாப்பிடல. நேற்று என்ன ட்ரெஸ் வந்து வியர் பண்ணியிருந்தோமோ அந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்ததை அதை வந்து கழட்டிட்டு புது ட்ரெஸ்ஸு போடணும். இன்னைக்கு அபிஷியலி வந்து காட்டன் சாரீ. ஒரிசால வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காட்டன் சாரீ தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நானும் காட்டன் சாரீ தான் வாங்கி இன்னைக்கு வியர் பண்ணியிருக்கேன். இந்த காட்டன் சாரீ நான் பழைய ட்ரெஸ்ஸை வந்து கழட்டிட்டு அதை தூக்கி போட்டுட்டு இந்த புது ட்ரெஸ்ஸு வந்து போட்டுக்கணும். புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் காலையிலேருந்து எதுவும் சாப்பிடக்கூடாது. 11 மணி இல்லை 12 மணி சொல்ல முடியாது, 4 மணி கூட ஆகலாம். அது வரைக்குமே நான் எதுவும் சாப்பிடாம இருக்கணும். பூஜை எல்லாம் முடிஞ்சு இந்த காரியத்துக்கான பூஜ்யம், யக்ஞம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த எல்லா விஷயமும் வந்து முடிஞ்ச அப்புறமா வந்து அவங்க சாப்பிடும்போது, அதாவது சூடா அவல் இருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் அதில் தேங்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சிட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ரவையில் செஞ்ச பாயாசம், இந்த 2 ஐட்டம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இதை வந்து சாப்பிடணும். காரியம் முடிஞ்ச அப்புறமா இன்னொரு பொருள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அது வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு செய்வாங்க. அது வந்து புரோகிதர் அவங்க சொல்கிற மாதிரி செய்யறது. அதில் வந்து இந்த பால், தயிர், மோர் இந்த மாதிரி 5 விதமான பொருட்கள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்த்துட்டு செஞ்சுருப்பாங்க. அதை வந்து அவங்க, அதாவது எங்கள் வீட்டுக்காரோட பெரியப்பா பையன் அண்ணா இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அங்கே கோயிலாண்டே உட்காந்து அந்த யஜ்யம் அந்த முடிகிற வரைக்கும் அவங்க அங்கேயே இருக்கணும். அவங்க அதை குடிச்சிட்டு அப்புறமா தான் அவங்களோட அந்த பாவம் வந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க முடிச்ச அப்புறமா வந்து அந்த தண்ணியை வீட்டில் எல்லாருமே குடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் குடிச்சுப்பாங்க. அதே போல் நானும் கொஞ்சம் குடிச்ச அப்புறமா தான் நான் ஏதாவது சாப்பிடணும். பிரேக்ஃபாஸ்ட்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு சுத்தமாகவே நான் எதுவும் சாப்பிடல. தண்ணியும் கூட குடிக்கல. தண்ணி குடிக்கலாம், நான் இன்னும் குடிக்கல. இப்போ மார்னிங் தான் ஆயிருக்கு. அதனால 4 மணி ஆகுமோ இல்லை 3 மணி ஆகுமோ தெரியாது. எல்லாம் முடிஞ்ச அப்புறமா தான் நம்ம வந்து சாப்பிடணும். சாப்பிட்றது இன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாளைக்கு, அதாவது 12வது நாள் வந்து நான்வெஜ் சமைப்பாங்க. நான்வெஜ் வந்து இந்த மீன் வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு கோயிலாண்ட சமைக்கணும். எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி, ஊரில் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும். இதுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எங்கள் பெரிய அண்ணா இருக்கா இல்லைங்களா, இப்போ மாடு கட்டுனாங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் வந்து மாடு கட்டின அந்த கயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த கயிறு வந்து ஒரு பீஸ் எடுத்து வச்சுப்பாங்க. அது வந்து வாயில வச்சுக்கணும். வாயில வச்சுட்டு வீட்டு வீடாக போயிட்டு மடி வந்து காமிச்சு இந்த பிச்சை எடுக்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி துணியை வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு டவல் எடுத்துகிட்டு போயிட்டு மாட்டுக்கிட்ட அந்த கயிறு கட்டியிருந்தாங்க இல்லைங்களா கழுத்தில், அந்த கயிறில் ஒரு துண்டு எடுத்து வாயில வச்சுக்கணும். அதாவது இப்படி கடிச்சிக்கிட்டு அப்படியே எல்லாரும் வீட்டு எதிர்லேயும் போய் நிற்கணும். எதுவும் சொல்லக்கூடாது, அன்றைக்கி ஃபுல்லாக பேசவும் கூடாது. அப்படியே போயிட்டு அவங்க வீட்டு எதிரில் நிற்கணும். நின்ன அப்புறமா அவங்களே தெரிஞ்சுப்பாங்க, அந்த கயிறு வாயில வச்சிருக்காங்க அப்படின்னா மாடு இவங்க கட்டும்போது இறந்துடுச்சு போல, அதனால அப்படின்னு சொல்லிட்டு ஒரிசால எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸ்லி ஒரிசால இது யார் வேணாலும் சரிங்க, எந்த ஒரு சொல்லக்கூடாது என்னென்னா கேஸ்ட் இஷ்யூ எதுவுமே கிடையாது. எல்லாருமே ஆப்வியஸ்லி இதை பண்ணுவாங்க. மாடு கட்டியிருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா ஒடிஷாவில் கண்டிப்பாக 99% ஆளுங்க இதை கண்டினியூ பண்ணுவாங்க. பண்ணலைன்னா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு இதை இப்போ வாயில் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக எதிரில் வந்து நிற்பாங்க. எந்த வீட்டாண்ட நிற்கிறாங்களோ அவங்க வந்து கொஞ்சம் அரிசியோ இல்லை ஏதாவது காய்கறி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு 4-5 வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வரணும். ஒரு 5 வீடு 10 வீடு அந்த மாதிரி ஒரு கணக்கு, இந்த 1 நம்பர் வருது இல்லைங்களா, 5 வீடு 7 வீடு அந்த மாதிரி கணக்கில் வாங்கிட்டு வரணும். ஒரு ஒருத்தவங்க ஊர் ஃபுல்லாகவும் சுற்றுவாங்க, ஒரு ஒருத்தவங்க வந்து கம்மியான வீட்லேயும் வந்து வாங்கிட்டு வந்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லா நாளும் இருந்துட்டு லாஸ்ட் 2 நாள் அந்த அண்ணா வந்து நேற்றும் இன்னைக்கும் நேற்று மஞ்சத்தூள் போடாமல் உப்பு போடாமல் இந்த மாதிரி சமையல் தான் சாப்பிடணும். அதுவும் ஒரு டைம் தான். இதே மாதிரி தான் இருந்தாங்க நேற்று. அதுக்கப்புறமா வாரம் ஃபுல்லாக அதே போல் தான் ஆப்வியஸ்லி தனியாக படுக்கணும். படுக்கிற இடத்துல இந்த பில்லு இருக்கு இல்லைங்களா, நெல் கட் பண்ண அப்புறமா அந்த அடிச்சுட்டு அதை மாடு சாப்பிட வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்துகிட்டு வந்து படுக்கிறதுக்கும் கீழே அவங்க வீட்டில் வந்து தனியாக தான் படுக்கணும், யார் கூடவும் படுக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில் இல்லைன்னா ஒரு தனி குடிசையில் எங்கேயாச்சும் படுக்கணும். அந்த இடத்துல இந்த பாய் போடக்கூடாது, இந்த பில்லு தான் போடணும். பில்லு போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பாய் வேணால் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணலாம். பில்லு போட்டுட்டு அதுக்கு மேலே தான் அவங்க படுக்கணும், வேறு யாரும் அவங்கள வந்து தொடக்கூடாது. இதே போல் கண்டினியூவாக அவங்க பண்ணணும். இன்றைக்கி காரியம் முடிஞ்சு எல்லாம் காரியம் முடிஞ்ச அப்புறமா புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அவங்களோட வந்து எல்லாமே சரியாக போகும். அதுக்கடுத்து நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நான்வெஜ் சாப்பிடணும். நாளான்னைக்கு மாடு இறந்தப்ப புதைச்சாங்க இல்லைங்களா, அந்த மண் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிட்டு கடலில் பூரியில் இருக்குது. ஒடிசாவில் வந்து பூரி, எங்கள் வீடு வந்து பூரியில் இருக்கிறதுனால பக்கம் வந்து பூரி, அதனால் அங்கே போயிட்டு அந்த மண் வந்து கடலில் கலந்துட்டு சாமிக்கிட்ட கும்பிட்டுட்டு கொஞ்சம் பூஜை பண்ணி இந்த மாதிரி பிராமன்ஸ் எல்லாம் இருக்காங்களே அவங்கள கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அங்கே இருப்பாங்க ஒரு சிலர் ஆளுங்க உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துட்டு இந்த மண் எடுத்துகிட்டு போய் கடலில் கடைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு இதோட எல்லாம் சரியாக போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு வரணும். இதுதாங்க ஒடிசால மாடு இறந்தா பண்ணக்கூடிய விதிகள். இதை செய்யலை அப்படின்னா என்ன ஆகும், கடைசி காலத்தில் அவங்களுக்கு சாப்பிட்ற சாப்பாடுல எங்கேருந்து தான் அந்த வரும் அப்படின்னு தெரியாதான். மாடோட அந்த முடி, இந்த மாதிரி வாசம், சாப்பிட்றதுல வந்து சாணி வாசம், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்தும் இருக்காங்களாம். ஏற்கனவே ஆப்வியஸ்லி ஓல்டு ஏஜஸில் வந்து சொல்லிட்டு ஒடிசாவில் வந்து இதை கண்டினியூ பண்ணுறாங்க. 100% இது வந்து ஒரு சாஸ்திர சம்பிரதாயம், நம்புறவங்களுக்கு கண்டிப்பாக இது இருக்குது. நீங்களும் பிடிச்சிருந்தா கல்ச்சர் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் பல டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்கறதுக்காக கல்ச்சர் பற்றி வேறு ஏதாவது வீடியோஸ் நம்ம மறுபடியும் அப்லோட் பண்ணலாம். இந்த விஷயத்தினால தான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண முடியல, கொஞ்சம் வேலையாக இருந்தது. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் கண்டினியூவாக வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.